இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேச போகிற ஒரு தலைப்பு, கர்த்தர் உங்ககிட்ட அன்பா இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? நீங்கள் கேட்கலாம், ஆண்டவர் எல்லார்ட்டையும் அன்பா இருக்கிறவர் தானே? உண்மைதான், ஆண்டவர் எல்லாரிடத்திலும் அன்பா இருக்கிறவர். ஆனால் அவர் ஒருவரிடத்தில் அன்பா இருக்கும் பொழுது அவர்கள்ட்ட எந்த விதத்தில் அதை வெளிப்படுத்துகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். எபேசியர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 25வது வசனம்.
புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூருங்கள், அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்து.
கிறிஸ்து சபையில அன்பு கூர்ந்ததுனால தான் அந்த சபைக்கு அவருடைய முழு ரத்தத்தையும் கொடுத்து சபையை விலை கொடுத்து வாங்கினார். தேவஜனமே, இயேசு கிறிஸ்துவுடைய அன்பை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மாம்சத்தில் வாழ்ந்த பொழுது அவருடைய சீஷர்கள் 12 பேர் இருந்தாங்க. அந்த 12 பேர் இருந்தாலும் அதில் ஒரே ஒரு சீஷனை மட்டும்தான் இயேசுவுக்கு அன்பாக இருந்த சீஷன்கிறத அடிக்கடி வேதாகமத்தில் நம்ம வாசிக்க முடியும். யோவானின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்கலாம்.
அந்த சமயத்தில் அவருடைய சீஷரில் இயேசுவுக்கு அன்பானவனாய் இருந்த ஒருவன் இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கொண்டிருந்தான்.
இதே 19ஆம் அதிகாரம் 26வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது அவருடைய தாயை அவருக்கு அன்பாயிருந்த சீஷனாகிய யோவானிடத்தில் அவர் ஒப்புவித்ததை நம்ம வாசிக்க முடியும். அதுவே யோவான் 21:7 யோவான் அன்பாயிருந்த சீஷன் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். தேவஜனமே, இயேசு கிறிஸ்துவுக்கு 12 சீஷர்கள். அந்த 12 சீஷர்களுமே முக்கியமானவர்கள் தான். அவர்களை 3 ஆண்டுகள் தன் கூடையே வைத்து எப்படி ஜெபிக்கணும், எப்படி அசுத்தாவிகளை விரட்டணும், எப்படி வியாதியஸ்தர்களை குணமாக்கணும்னு சொல்லி அவர்களை வல்லமையான அப்போஸ்தலர்களை மாற்றணும் தான் இயேசு கிறிஸ்து இரவு பகலா தன் கூடையே வச்சு அவங்கள பயிற்றுவித்தார். ஆனால் இந்த 12 பேர்ல ஒருத்தரை மாத்திரம், அதாவது யோவானை மாத்திரம் நம்ம வாசிக்கும் பொழுது இயேசுவுக்கு அன்பாயிருந்த சீஷன்கிறத வாசிக்க முடியும். தேவஜனமே, தேவன் தன்னிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு யோவானின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது, ஒருவன் என்னில் அன்பு கூர்ந்தால் அவன் என் கற்பனைகளை கை கொள்ள கடவன் அப்படிங்கிறத வாசிக்க முடியும். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள்னு வாசிக்க முடியும். அதாவது யார் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறார்களோ தேவன் அவர்களிடத்தில் அன்பு கூறுகிறார். இந்த அன்பை எப்படி வெளிப்படுத்துகிறார் அப்படின்னு ஒரு 3 காரியங்களை பார்க்க போறோம். முதலாவது, ஆண்டவர் ஒரு மனிதன்ட்ட அன்பா இருக்கும் பொழுது அவர்கள் கூப்பிட்ட உடனே பதிலை கொடுப்பார். இது முதலாவது அடையாளம். வாசிக்கலாம். தானியேல் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 23வது வசனம்.
நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக்கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது, நான் அதை அறிவிக்க வந்தேன். இப்போதும் சொல்லுகிற வார்த்தையை நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள்.
தானியேல் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறார்.
உபவாசம் பண்ணி ஜெபிச்ச உடனே இந்த இடத்துல தேவதூதன் தானியேலுக்கு சொல்லுகிற காரியம், நீ கர்த்தருக்கு மிகவும் பிரியமானவன், அதனால நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டுருச்சு. தேவஜனமே, ஒருவேளை இந்த செய்தியை பார்க்குற நீங்க கேட்கலாம், நான் பல வருஷமா ஜெபிக்கிறேனே, நான் பல மாசமா ஜெபிக்கிறேன், ஏன் பல ஊழியர்கள் உலக நாடுகள்ல பல தேவைக்காக பல மாதங்கள் பல ஆண்டுகளா ஜெபிக்கிறாங்க. அப்ப ஆண்டவர் ஒரு மனுஷன்ட்ட அன்பா இருந்தா உடனே பதில் கிடைச்சிரும் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு எத்தனையோ பேருடைய ஜெபங்களுக்காக தொடர்ந்து ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப அவர்கள்ட்ட எல்லாமே ஆண்டவர் அன்பா இல்லையா அப்படின்னு சொன்னா, உடனே அந்த தேவைக்கான பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் இருந்தா உடனே அந்த பதிலை தேவன் கொடுத்து விடுவார். சில நேரத்துல சில காரியங்களுக்காக நம்ம காத்திருக்க வேண்டியது வரும். அப்படி காத்திருக்க வேண்டியதா இருந்தா அதையும் தேவன் வசனத்தின் மூலமாகவோ அல்லது ஏதாவது ஒரு ஊழியர்கள் மூலமாகவோ போதகர் மூலமாகவோ யாராவது ஒருவர் மூலமா தேவன் உங்களிடத்துல பேசுவார். நீ காத்திரு, நீ பொறுமையாயிரு, ஏற்ற காலத்துல இது உன்னுடைய வாழ்க்கையில நிறைவேற்றுவேன், நீ சோர்ந்து போகாதன்னு சொல்லி பிரசங்கத்தின் மூலமாகவோ அல்லது வசனத்தின் மூலமாகவோ சொப்பனத்தின் மூலமாகவோ தேவன் பேசுவார். இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு சொன்னா, பாடல்கள் மூலமாக கூட தேவன் உங்களிடத்தில் பேச வல்லமை உள்ளவர். தேவஜனமே, என்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு முக்கியமான சம்பவம், சில ஆண்டுகளுக்கு முன்பாக எங்க சபையில ஒரு மாம்சத்தின் கிரியைகள்ல, அதாவது உலக பிரகாரமா இச்சையில உள்ள ஒரு சில ஜனங்கள் இருந்தாங்க. அந்த ஜனங்கள் நாம ஜெபிக்க ஜெபிக்க இந்த ஊழியத்துக்கு விரோதமாய் பல கட்டங்கள்ல எழுப்பினாங்க. எப்படியாவது இந்த ஊழியத்தை முடக்கணும், எப்படியாவது இந்த ஊழியத்தை தடை செய்யணும்னு சொல்லி சில மாம்சத்துல வாழ்ந்த ஜனங்கள் எழும்பும் பொழுது, தேவன் யுத்தம் செய்கிற நாளுக்குள்ளாக நாங்கள் சோர்ந்து போய் விடக்கூடாது என்பதற்காக எங்கேயாவது இருந்து ஒரு பாடலை தேவன் எங்களுக்கு அந்த சமயத்துல கரெக்டா தேவன் கொடுப்பார். அந்த பாடல்கள் மூலமா நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன். தேவன் நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிற தேவன். ஒன்று வசனத்தின் மூலமாகவோ நீங்க எங்க வேணாலும் இருக்கலாம், ஆனா அந்த நேரத்துல சரியான பிரசங்கம் உங்க செல்லுல வரலாம் அல்லது டிவியில வரலாம், ஏதாவது ஒரு வாயிலாக உங்களுக்கு பதிலை நிச்சயமாக கொடுப்பார். இரண்டாவது காரியம், உங்கள் தேவைகளை சந்திப்பார். ஒரு மனுஷனுடைய அடிப்படை தேவைகள் உண்டு. உணவு, உடை, இருப்பிடம், தண்ணி. அந்த அத்தியாவசிய தேவைகளை தேவன் அவர்களை கையேந்த விட மாட்டார். பரிசுத்த வேதாகமத்துல சங்கீத பகுதியில் நம்ம வாசிக்க முடியும், நீதிமான் அப்பத்துக்கு இறந்து திரிகிறத நான் பார்க்கவே இல்லைன்னு சொல்லி தாவீது எழுதியிருப்பார். தேவஜனமே, கர்த்தருடைய பிள்ளைகள் அப்பத்துக்காக இறந்து திரிய தேவன் விடுகிறது இல்லை.
தண்ணீருக்காக தேடி அலைய தேவன் விடுகிறதில்லை. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடு, அப்பொழுது இவைகளெல்லாம் உனக்கு கூட கொடுக்கப்படும் சொன்ன தேவன் உங்களுக்கு எந்த நேரத்தில் எது தேவையோ அதை தேவன் சரியாய் திட்டமான நேரங்களில் தேவன் கொடுப்பார். இயேசு கிறிஸ்து பிரசங்கம் பண்ணுகிறார். நீண்ட நேர பிரசங்கம் அது மாறுது. அநேக நேரம் அந்த பிரசங்கத்தை கேட்ட ஜனங்கள் சோர்ந்து போகிறார்கள். சீசர்கள் இயேசுகிட்ட வந்து சொல்றாங்க, ஆண்டவரே ஜனங்களை அனுப்பி விடுங்க, ரொம்ப தூரம் அவங்க போகணும், அநேக இடங்கள்ல அவங்க வந்திருக்காங்க, அவங்க சோர்ந்து போவாங்க, அவங்கள அனுப்புங்க. அப்ப இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அப்படியா, அவங்க வழியில இப்படியே நம்ம பசியோட அனுப்பிச்சா வழியில சோர்ந்து போவாங்கப்பா, உங்கள்கிட்ட ஏதாவது ஆகாரம் இருந்தால் நீங்க அவங்களுக்கு கொடுங்க. அப்ப சீசர்கள் சொல்றாங்க, ஆண்டவரே புருஷர்கள் மாத்திரம் இங்க 5000 பேர், மனைவி பிள்ளைகள் எத்தனை பேருன்னு தெரியாது, இத்தனை பேருக்கு எப்படி உணவு கொடுக்க முடியும்? அப்ப இயேசு சொல்றாரு, உங்களிடத்தில் என்ன இருக்கிறது? அப்போ அங்க ஒரு சின்ன பையன், ஆண்டவரே எங்கிட்ட இந்த அப்பமும் மீனும் இருக்குன்னு சொல்லி 5 அப்பம் 2 மீனை ஆண்டவர்கிட்ட கொண்டு வரான். அதை தேவன் ஆசீர்வதித்து அவர்களை ஒழுங்கா உட்கார வச்ச அந்த புருஷர்கள் 5000, மனைவி பிள்ளைகள் கிட்டத்தட்ட தோராயமா ஒரு 40,000 பேர் இருந்திருக்கலாம். அத்தனை பேரையும் தேவன் போஷிக்கிறார். உங்களுக்கு என்ன தேவை, எப்ப கொடுக்கணும், உங்களை எப்படி கைவிடாம இருக்கணும், அதை தேவன் அறிவார். தேவனிடத்தில் அன்பாய் இருக்கிற பிள்ளைகள் கைவிடப்படுவதல்ல. இஸ்ரவேல் ஜனங்களை வாங்க வெளியில அப்படின்னு சொல்லி எகிப்துல இருந்து கூப்பிட்ட தேவன் தான். வழியில ஆகாரம் எங்க போய் வாங்கியிருப்பாங்க? தேவனே சந்தித்தார். தேவதூதர்கள் சாப்பிடக்கூடிய Manna வை அவர்களுக்கு கொடுத்தார். கண்மலையை பிளந்து தண்ணீரை கொடுத்தார். இரவுல குளிருமேங்கிறக்காக அக்கினி ஸ்தம்பம், பகல்ல வெயில் அவர்களை தாக்கக்கூடாதுங்கிறக்காக மேகஸ்தம்பம். தேவஜனமே, ஒரு நன்மையாகிலும் அவர்களுக்கு குறையில்லை, வஸ்திரம் கூட பழமையாய் போகவில்லை என்று வேதம் சொல்கிறது. தேவன் நம்ம இடத்துல அன்பா இருக்கும் பொழுது நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம கவலைப்படுகிறதுனால தான் தேவனிடத்துல விசுவாசத்தை நம்ம குறைக்கிறதுனால பல காரியங்களை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம். தேவஜனமே, உங்க தேவைகளை தேவன் சந்திப்பார். மூன்றாவது காரியம், தேவன் யார்கிட்ட அன்பா இருக்கிறாரோ அவர்களை சிட்சித்து போதிப்பார். வாசிக்கலாம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 12வது வசனம்.
தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார்.
ஒரு தகப்பன் ஒரு குழந்தைய நேசிச்சாங்க அப்படின்னு சொன்னா, எந்த குழந்தைய நேசிக்கிறாங்களோ அந்த குழந்தைய கண்டிச்சு வளர்த்துவாங்க. இப்ப நம்ம பிள்ளைங்க காலையில எழுந்த உடனே ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்றாங்க. உடனே நம்ம என்ன செய்வோம்? சரி, நீ ஸ்கூலுக்கு போக வேண்டாம், நீங்க லீவ் எடுத்துக்கோங்க நம்ம சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். தினமும் அவங்க குளிக்கிறதுக்கு அழுகுறாங்கன்னு வச்சுக்கலாமே, நம்ம அதை அப்படியே விட்டுருவோமா? அவங்களுடைய சுகாதாரத்திலிருந்து அவங்க என்ன சாப்பிடணும், எப்படி ட்ரெஸ் பண்ணணும், அவங்க எப்படி இருக்கணும், அவங்க எப்படி படிக்கணும், எல்லா விஷயத்திலையும் அவங்க விருப்பத்துக்கு நாம விடாம அவர்களுக்கு நன்மை எதுன்னு சொல்லி நாம பார்த்து அவர்களை கண்டித்து நடத்துவோம். அதனால தான் அந்த பிள்ளைகள் ஏற்ற காலம் வரும் பொழுது சரியான தலைவர்களாக நிற்பாங்க.
தேவஜனமே, கர்த்தரும் அப்படித்தான். இந்த உலகத்துல நீங்க பார்க்கலாம், பாவம் செய்றவங்களாம் நல்லா இருக்காங்களே, தீமை செய்றவங்களாம் வாழ்ந்திருக்காங்களே, எப்படி அப்படின்னு சொன்னா, தேவன் அவர்களிடத்தில் அன்பு கூர்ந்திருந்தா தேவன் சிட்சித்து போதிப்பார், அவரவர்களுக்குரிய தண்டனைகளும் உண்டு. தேவஜனமே, தேவன் யாரை நேசிக்கிறாரோ அவர்கள் தவறும் பொழுது சிட்சித்து போதிக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்க வனாந்தரத்தில் தேவன் வைத்து வழி நடத்தினார். தேவன் அவர்களுக்கு கட்டளைகளை கொடுத்தார், நியாயப்பிரமாணங்களை கொடுத்தார். நீங்க இப்படித்தான் வாழணும், விக்கிரக ஆராதனை செய்யக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை நீங்க புசிக்க கூடாது, கர்த்தரை அறியாத சமூகத்திலிருந்து நீங்க பெண்ணை எடுக்கக்கூடாது, பெண்ணை கொடுக்கக்கூடாது, உங்க சரீரத்தை நீங்க பரிசுத்தமா பாதுகாத்துக் கொள்ளணும், நீங்க இருக்கிற இடம் பரிசுத்த ஸ்தலம், நான் உங்கள் நடுவில் உலாவி பரிசுத்த தேவனாய் இருப்பேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா தேவன் எதையெல்லாம் செய்ய வேண்டான்னு சொன்னாரோ அதையெல்லாம் அவர்கள் செய்யும் பொழுது தேவன் அவர்களை மனம் திரும்ப செய்வதற்காக பஞ்சத்தை அனுப்புவார், அல்லது கொள்ளை நோயை அனுப்புவார், அல்லது சத்துருக்களோட கையில தேவன் அவர்களை ஒப்பு கொடுப்பார். எதனால? அப்பயாவது ஆண்டவர் அவங்க நோக்கி பார்க்க மாட்டாங்களா, மறுபடியும் ஆண்டவற்றை வரமாட்டாங்களா, ஒரு அன்பின் நிமித்தம். தேவஜனமே, தேவன் நம்மகிட்ட அன்பா இருக்கும் பொழுது இந்த மூன்று காரியங்கள் மூலமா நம்ம அறிந்து கொள்ள முடியும். நீங்க கூப்பிட்ட உடனே உங்க தேவை சந்திக்கப்படும். ஒருவேளை அது ஏற்ற காலத்துல நிறைவேறணும்னு சொன்னா பிரசங்கத்தின் மூலமாகவோ வார்த்தையின் மூலமாகவோ உங்களை தேற்றி காத்திருக்க பண்ணுவார். ரெண்டாவது, உங்களோட தேவைகள் அதன் அதன் காலத்துல தேவன் செய்து கொடுப்பார். மூன்றாவது காரியம் நம்ம பார்த்தோம், உங்களை சிட்சித்து உங்களை தேவன் போதித்து நடத்துவார். தேவன் உங்களோட வாழ்க்கையில சில உபத்திரவங்களை அனுமதிக்கும் பொழுது நீங்க உடனே என்ன செய்யணும்? உபவாசம் பண்ணுங்க, ஜெபிங்க, கர்த்தரை தேட ஆரம்பிங்க. எந்த இடத்துல நீங்க தவறீங்களோ தேவன் உங்களிடத்துல பேசுவார். போதகர் மூலமாகவோ வசனத்தின் மூலமாகவோ தேவன் பேசுவார். அப்படி பேசும் பொழுது பரிசுத்த வேதாந்தத்தில் நீங்க பல இடத்துல வாசிக்க முடியும். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஆவியானவர் பேசும் பொழுது நம்ம காதுள்ளவர்கள் கேட்க கடவனும். நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கணும். அப்படி செவி கொடுக்கும் பொழுது தேவன் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற உபத்திரவத்தை மிக சீக்கிரத்துல மாற்றி நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய காரியத்தை செய்கிறது மாத்திரமல்ல. உபாகமம் 28 ஒரு அழகான வசனத்தை வாசிக்க முடியும். கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிப்பிக்கப்பட்டது என்று கண்டு பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் உனக்கு பயப்படுவார்கள். தேவஜனமே, அவருக்கு பரிசுத்த ஜாதியா உங்களை நில நிறுத்துவார். அநேகருக்கும் மேல தேவன் உங்களை மேன்மைப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களிடத்தில் அன்பாயிருக்கவே விரும்புகிறார். நீங்க அவர்கிட்ட அன்பு கூறுங்க, அவருடைய கற்பனைகளுக்கு கை கொள்ளுங்க. இதோ கர்த்தர் உங்களை நேசித்து போதித்து நடத்த வல்லமையுடையவர். கண்களை மூடி ஜெபிக்கலாம்.
அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்பின் பரலோகத்தின் பிதாவே, ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் அன்பு கூர்ந்ததுனால தான் நீங்கள் ரத்தம் சிந்தினீங்கப்பா. முழு ரத்தத்தையும் சிந்தி உங்கள் ஜீவனை கொடுத்தீங்க. எங்களோட வாழ்க்கையில் அந்த கிறிஸ்துவின் அன்பை நாங்கள் புரிந்து கொள்ளாமல் மனம் போன போக்கில் ஓடுகிறோம். ஆனால் இந்த உலகம் எங்களுக்கு கொடுக்கிறேன்னு சொல்கிற எல்லா சந்தோஷமும் அற்ப காலம். ஆனால் நீங்கள் எங்களிடத்துல வாசம் பண்ணும் பொழுது உங்கள் சந்தோஷம், உங்கள் சமாதானம் அது நித்திய நித்திய காலமாக எங்களை தொடரக்கூடியதுப்பா. உங்கள் அன்பை பெறுவதற்கு எங்களை பாத்திரவான்களாக மாற்றுங்க. இந்த தேவ செய்தியை பார்க்குற ஜனங்க, ஆண்டவரே உங்கள் அன்பு என்னை சூழ்ந்து கொள்ளட்டும், உங்கள் அன்பு என்னை மூடட்டும், உங்கள் அன்பை நான் வாஞ்சிக்கிறேன்னு சொல்லி யாரெல்லாம் கேட்குறாங்களோ, இந்த உலகம் கைவிடலாம், நீங்கள் ஒருபோதும் கைவிட மாட்டீங்கப்பா. உங்கள் அன்பு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை முழுவதும் நிரம்பி இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் மேல் அன்பாயிருந்து உங்கள் தேவைகளை சந்தித்து அவருக்கு பரிசுத்த ஜனமாய் நிலை நிறுத்துவாராக. ஆமென்.